பல வகையான திகில் கதைகளை இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ்ல நம்ம பார்த்துருப்போம். அதை தொடர்ந்து இன்னைக்குமான ஒரு சூப்பரான அமானுஷம் நிறைந்த ஒரு திகில் கதையை தான் நான் இப்போ உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டங்களில் ஹாலிவுட்டுடைய கோல்டன் ஏஜ் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த காலகட்டங்களில் பல பிரபலமான நடிகர்கள் இருந்தாங்க. அவங்க யார் யாருன்னா பிராண்டோ, டைலர், மேன்ரோ, ஹிட்ஹார்க், சினட்ரா போன்ற பல பிரபலமான நடிகர்கள் இருந்தாங்க. அப்படிப்பட்ட மிக பிரபலமான நடிகர்கள்ல ஒருத்தர் தான் ஜேம்ஸ் டீன். இவர் ஹாலிவுட்ல சில படங்கள் மட்டும் நடிச்சிருந்தாலும் அதுல அவருடைய திறமைகளை நல்லாவே காமிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம அந்த சில படங்கள்லயே மிக பிரபலமான ரொமான்டிக்கான இளைஞர்களுடைய நாடி துடிப்பாவே மாறி போனாரு. இந்த ஜேம்ஸ் எந்த விஷயத்தை செஞ்சாலும் ரொம்ப அவசரமாவே செய்வாராம். அதனால இவர் கூட இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இவரை லிட்டில் பஸ்டர் அப்படின்னு செல்லமா தான் கூப்பிடுவாங்களாம். ஆனா இந்த ஜேம்ஸுக்கு நடிப்பு மட்டும்தான் பிடிக்கும் அப்படிங்கிறது இல்லை. இவருக்கு கார் ரேஸ்லயும் மிகப்பெரிய ஆர்வம் இருந்துச்சு. அதனால அடிக்கடி ரேஸ்லயும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு வந்தாரு. அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல தான் ஜேம்ஸுடைய ஒரு மெக்கானிக் அவருக்கு ஒரு காரை கிஃப்டா கொடுக்கிறாரு. அது என்ன கார்னு பார்த்தா போர்ஷல் ஃபைவ் ஃபிஃப்டி ஸ்பைடர். இது ஒரு ரேஸ் கார். இந்த காரை பார்த்ததுமே ஜேம்ஸுக்கு அளவில்லாத சந்தோஷம் ஏற்படுது. ஒரு வழியா அந்த காரை நல்லா பெயிண்ட் பண்ணி ஃபுல்லா சூப்பரா ரெடி பண்ணிடுறாரு. அந்த நேரத்துல தான் அவருடைய மூணாவது படமான ஜெயண்ட் படத்துல நடிக்கவும் போறாரு. அப்போ அந்த படத்தை தயாரிச்ச வார்னர் பிரதர்ஸ் என்ன பண்றாங்கன்னா ஜேம்ஸ் கிட்ட ஒரு அக்ரிமெண்ட்ல சைன் வாங்குறாங்க. அது என்ன அக்ரிமெண்ட்னா, ஜேம்ஸ் இந்த படம் முடிகிற வரைக்கும் எந்த விதமான ரேஸ்லயும் எந்த ஒரு ரேஸ்லயும் அவரு கலந்துக்க கூடாது. ஒருவேளை நீங்க ரேஸ்ல கலந்து உங்களுக்கு ஏதாவது அடிபட்டா இந்த படத்தை எங்களால தள்ளி போட முடியாது, அதுக்கு அதிகமா செலவு வேற ஆகும். அதனால நீங்க இந்த படம் ஃபுல்லா முடிகிற வரைக்கும் எந்த ஒரு ரேஸ்லயும் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சைன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஜேம்ஸும் அந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்றாரு. அப்போ அந்த படத்தோடைய ஷூட்டிங் ஃபுல்லா முடிகிற வரைக்குமே ஜேம்ஸ் அதிகமா ரேஸ்கள்ல கலந்துக்காம சாதாரணமா கொஞ்ச தூரம் மட்டும் கார் ஓட்டுறது, ரேஸ் நடக்கிற இடத்த போய் பார்வையிடுறதுமா இவருடைய வாழ்க்கையை அவர் கழிச்சுக்கிட்டு இருக்காரு. கடைசியில ஒரு வழியா அந்த ஜெயண்ட் படத்துடைய ஷூட்டிங் முடியுது. அதுக்கப்புறம் ஜேம்ஸ் ரொம்பவே ஃப்ரீயா ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஜேம்ஸ் பாண்ட் படத்துல நடிக்கக்கூடிய உர்சுலா ஆண்ட்ரஸ் அப்படிங்கிற ஒரு பெண்மணிய ஒரு பொது இடத்துல வச்சு ஜேம்ஸ் மீட் பண்றாரு. அப்போ ஜேம்ஸ் அந்த பெண்மணி கிட்ட, நான் உங்களை டிராப் பண்ணிடுறேன், நீங்க வாங்க இந்த கார்ல வந்து உக்காருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது உர்சுலா அப்படிங்கிற பெண் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல ஜேம்ஸ், நான் உங்க கார்ல வரல. இந்த காரை பார்க்கும்போது எனக்கு ஏதோ வித்தியாசமா ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சில நாட்கள் கழிச்சு பிரிட்டிஷ் ஆக்டரான ஆலக் கின்னஸ் அப்படிங்கிற ஒருத்தரை ஜேம்ஸ் அவருடைய கார்ல கூட்டிட்டு போறாரு. அப்போ அந்த ஆக்டர் கார்ல இருந்து இறங்குனதுக்கு அப்புறம் ஜேம்ஸ் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாரு. அது என்னன்னா, ஜேம்ஸ், நான் சொல்றேன்னு நீ தப்பா எடுத்துக்காத. இந்த கார்ல நான் டிராவல் பண்ணி வரும்போது எனக்கு என்னோட மனசு ரொம்பவே இறுக்கமா இருந்த மாதிரி உணர்ந்தேன். இந்த கார் என்னமோ சபிக்கப்பட்ட காரா இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. அதனால இந்த காரை நீ வச்சுக்காத. இந்த காரை நீ வச்சிருந்தா நீ உன்னுடைய மரணத்தை நீ ரொம்ப உன் பக்கத்துல வச்சிருக்கிறதுக்கு அர்த்தம் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, நீ இந்த கார்லயே தொடர்ந்து போயிட்டு இருந்தீன்னா நீ நிச்சயமா அடுத்த வாரத்துக்குள்ள இறந்து போயிருவியோ அப்படின்னு சொல்லி எனக்கு என்னோட உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருக்கு அப்படின்னு இந்த பிரிட்டிஷ் ஆக்டர் ஜேம்ஸ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் ஜேம்ஸ் இந்த விஷயத்த பெருசா எடுத்துக்காம சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரு அவருடைய வேலையை பார்க்க போயிடுறாரு. அதுக்கப்புறம் சில நாட்கள் கழிச்சு பக்கத்து ஊர்ல ஒரு மிகப்பெரிய ரேஸ் நடக்கிறதா அவங்களுக்கு தெரிய வருது. அதனால ஜேம்ஸும் அவருடைய மெக்கானிக்கும் அந்த போஷோ காரை எடுத்துக்கிட்டு செப்டம்பர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல அவங்க வீட்டுல இருந்து கிளம்புறாங்க. அப்படி போகும்போது ஜேம்ஸ் அவருடைய காரை ரொம்ப பயங்கர ஃபாஸ்டா டிரைவ் பண்ணிட்டு போறாரு. அதை பார்த்த போலீஸ் அவருடைய காரை ஒரு இடத்துல வழிமறிச்சு நிப்பாட்டுறாங்க. அப்போ அங்க இருந்த போலீஸ் வேகமா போய், யார் அது, எதுக்காக இவ்வளவு ஃபாஸ்டா கார் ஓட்டிட்டு வரீங்க, ஒழுங்கா ஃபைன் கட்டுங்க அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அந்த நேரத்துல காருக்குள்ள இருந்து ஜேம்ஸ் வெளியே வராரு. அவரை பார்த்ததுமே அங்க இருந்த போலீஸ் எல்லாருமே, சார் நீங்களா, நீங்க எப்படி சார் இந்த பக்கம், அதுவும் நீங்க இவ்வளவு ஃபாஸ்டா கார் ஓட்டிட்டு வரீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜேம்ஸ் சொல்றாரு, இல்ல சார், நாளைக்கு ஒரு மிகப்பெரிய ரேஸ் இருக்கு, அதுக்காக தான் நாங்க இப்ப போயிட்டு இருக்கோம். அப்படி போற வழியில கொஞ்சம் ட்ரையல் பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லி தான் நான் இவ்வளவு ஃபாஸ்டா வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட போலீஸ் அவரை கண்டுக்காம அவர்கிட்ட ஆட்டோகிராஃபும் அவர்கிட்ட போட்டோவும் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து அவரை போக விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் ஜேம்ஸ் அங்க இருந்து காரை எடுத்துக்கிட்டு போயிடுறாரு. அப்ப கூட ஜேம்ஸ் ரொம்ப பயங்கர ஃபாஸ்டா தான் அவருடைய காரை டிரைவ் பண்ணிக்கிட்டு போறாரு. ஆனா பாவம் ஜேம்ஸ், இந்த பின்னாடி தான் அவருடைய வாழ்க்கையோட கடைசி தருணம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியாம ரொம்ப சந்தோஷமா வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு. அப்போ ஒரு இடத்துல வளையிறாரு. அவருக்கு ஆப்போசிட்ல ஒரு கார் ரொம்ப பயங்கர ஃபாஸ்டா வந்து ஜேம்ஸுடைய கார் மேல மோதிருது. அப்போ ஏற்பட்ட மிகப்பெரிய ஆக்சிடென்ட்ல ஜேம்ஸ் கூட இருந்த அந்த மெக்கானிக்கும் ஆப்போசிட் சைட்ல வந்த அந்த கார் டிரைவரும் பயங்கரமான காயங்களோட உயிர் தப்பிச்சிடுறாங்க. ஆனா அங்க இருந்த ஜேம்ஸ் ரொம்ப நேரம் ஆகியும் எந்த விதமான அசைவும் இல்லாம படுத்திருக்கிறத பார்த்து எல்லாருமே வந்து ஜேம்ஸை எழுப்புறாங்க. ஆனா அதுக்கப்புறம் டாக்டர்ஸ்லாம் வந்து செக் பண்ணிட்டு சொல்றாங்க, சாரி சார், ஜேம்ஸ் ஆக்சிடென்ட் ஆன சில வினாடிகள்லயே இறந்து போயிட்டாரு அப்படின்னு. அதை கேள்விப்பட்டதும் எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாம பிலிம் இண்டஸ்ட்ரியே ஒரு நல்ல நடிகரை இழந்துட்டோம்னு பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. ஜேம்ஸ் இறந்து போகும்போது அவருடைய வயசு வெறும் இருபத்தி நாலு மட்டும்தான். அதுக்கப்புறம் அங்க வந்த போலீஸ் அங்க இருந்து ஜேம்ஸுடைய காரை எடுத்துட்டு போயிடுறாங்க. ஜேம்ஸுடைய உடலை அவங்க வீட்டுக்கு கொண்டுட்டு போயிடுறாங்க. அந்த காலத்திலேயே ஜேம்ஸுடைய இறுதிச் சடங்குல மூவாயிரத்துக்கும் அதிகமான நபர்கள் வந்திருக்காங்க. அந்த சமயத்துலதான் அங்க வந்த பிரிட்டிஷ் ஆக்டரான ஆலக் அங்க வந்திருக்கக்கூடிய மற்ற நபர்கள் கிட்ட சொல்றாரு, நான் ஏற்கனவே ஜேம்ஸ் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசியிருக்கேன். இந்த கார் சபிக்கப்பட்டது மாதிரி இருக்கு. இந்த காரை நீ யூஸ் பண்ணாத, இந்த காரை நீ வித்துரு. அப்படி இல்லைன்னா அவன் ஒரு வாரத்துல இறந்து போயிடுவான்னு சொல்லி நான் அவன்கிட்டயே சொன்னேன். அதே மாதிரியே நடந்துருச்சு. ஜேம்ஸ் ஒருவேளை நான் சொல்றத அப்பவே கேட்டிருந்தா என் நேரம் இந்த நிலைமைக்கு அவன் ஆளாயிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. ஜேம்ஸுடைய கார் ஒரு சபிக்கப்பட்ட கார் அப்படிங்கிறது பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் தெரிய வருது. அதுக்கப்புறமா ஜேம்ஸுடைய உடலை நல்லடக்கம் செஞ்சிடுறாங்க. ஆனா ஜேம்ஸுடைய காரை ஏலத்துல விடுறாங்க. அப்படி அந்த காரை ஏலத்துல விடும்போது அந்த ஏலத்துல விஷயம் தெரியாம கலந்துகிட்ட ரெண்டு டாக்டர்ஸ் வந்து அந்த காருடைய உதிரி பாகங்களையும் இன்னொரு நபர் அந்த காருடைய இன்ஜினையும் வாங்கிட்டு போயிடுறாங்க. அந்த ரெண்டு டாக்டர்ஸுமே அவங்களுடைய ரேஸ் காருக்காகத்தான் இந்த பொருட்களை வாங்கிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே அவங்க வாங்கிட்டு போன பாகங்கள் எல்லாத்தையுமே அந்த ரேஸ் கார்ல செட் பண்ணிட்டு கரெக்டா சரியா ஜேம்ஸ் இறந்து பதிமூணு மாதங்கள் கழிச்சு ஒரு மிகப்பெரிய ரேஸ்ல அவங்க கலந்துக்கிறாங்க. அந்த ரேஸும் ரொம்ப பயங்கரமாவும் விறுவிறுப்பாகவும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த சமயத்துல அப்போ அந்த ரேஸ்ல ஒரு மிகப்பெரிய யாருமே எதிர்பார்க்காத ஒரு விபத்து நடக்குது. அப்படி நடந்த அந்த விபத்து யார் யாருக்குன்னு பார்த்தா ஜேம்ஸுடைய கார்ல இருக்கக்கூடிய பாகங்களை வாங்கிட்டு போன அந்த ரெண்டு டாக்டர்ஸ் தான். ஆனா அதிர்ஷ்டவசமா ஒரு நபர் மட்டும் உயிர் பிழைச்சிடுறாரு, இன்னொரு நபர் அந்த இடத்துலயே இறந்து போயிடுறாரு. இந்த ஒரு விபத்துக்கு அப்புறமா தான் பிலிம் இண்டஸ்ட்ரிக்கு மட்டும் தெரிஞ்ச அந்த ஒரு மர்ம விஷயம் உலகம் எல்லாமே பரவ ஆரம்பிக்குது. அது என்னன்னா, ஜேம்ஸ் இறந்து போன அந்த கார் ஒரு சபிக்கப்பட்ட கார். அந்த சபிக்கப்பட்ட கார்னாலதான் ஜேம்ஸும் இறந்து போனாரு. அந்த காருடைய பாகங்களை வாங்கிட்டு வந்து இந்த டாக்டர் ரெண்டு பேரும் அவங்களுடைய கார்ல பயன்படுத்தின காரணத்தினாலதான் இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே ஆக்சிடென்ட் ஆயிருச்சு அப்படின்னு ரொம்ப பயங்கரமா பரவிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கேள்விப்பட்ட போலீஸ் வந்து ஜேம்ஸுடைய கார்ல இருக்கக்கூடிய எல்லா பாகங்களையும் எடுத்துட்டு போய் அவங்களுடைய கஸ்டடியில வச்சிருக்காங்க. ஆனாலும் அங்க இருக்கக்கூடிய நபர்கள் போலீஸ்க்கே தெரியாம அங்க இருக்கக்கூடிய அந்த காருடைய பாகங்கள் எல்லாத்தையுமே திருடிட்டு போயிடுறாங்க. அப்படி அந்த கஸ்டடியில இருக்கக்கூடிய கார் பாகங்களை திருடிட்டு போன நபர்கள் எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கெல்லாம் விபத்துகள் நடக்குது. இதனால அவங்க எல்லாருமே திருடிட்டு போன அந்த ஒரு பொருட்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து போலீஸ்கிட்டயே ஒப்படைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் போலீஸ்க்கு ரொம்பவும் பயம் ஏற்படுது. இந்த கார் பார்ட்ஸை வச்சிருந்தா அவங்க எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்துல ஆக்சிடென்ட் நடக்குது. அதனால இந்த கார் பாகங்களை கொண்டு போய் பழைய கார் பாகங்களை போட்டு வைக்கக்கூடிய ஒரு குடோன்ல போய் ஜேம்ஸுடைய கார் பாகங்களையும் போட்டு வச்சிடுறாங்க. அப்படி போட்டு வச்ச குடோன்ல அன்னைக்கு ராத்திரியே எதிர்பாராத விதமா மிகப்பெரிய ஒரு தீ விபத்து ஏற்படுது. அந்த ஒரு தீ விபத்து காரணமாக அங்க இருந்த எல்லா கார் பாகங்களுமே எரிஞ்சு போயிருது. ஆனா இந்த ஜேம்ஸ் வச்சிருந்த காருடைய பாகங்கள் மட்டும் ஒரு சின்ன கிராச்சஸ் கூட ஏற்படாம பெயிண்ட் கூட மாறாம அப்படியே இருந்திருக்கு. இத பார்த்ததும் அங்க இருந்த எல்லாருக்குமே பயம் கலந்த ஆச்சரியம் ஏற்படுது. அதுக்கப்புறம் தான் அவங்க எல்லாருக்கும் இந்த கார் உண்மையிலேயே ஒரு சபிக்கப்பட்ட கார் அப்படிங்கிறது தெரிய வருது. அதுக்கப்புறம் போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, இந்த காருடைய பாகங்களை இந்த இடத்துல வச்சிருக்கவே கூடாதுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ட்ரக்கில் போட்டு அந்த ட்ரக்கை வேற ஒரு ஊருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி அனுப்பி வச்ச அந்த ட்ரக் எதிர்பாராத விதமா ஆக்சிடென்ட் ஆகி அந்த ட்ரக்குடைய டிரைவர் அதே இடத்துல இறந்து போயிடுறாரு. அந்த ஆக்சிடென்ட்க்கு அப்புறமா ஜேம்ஸுடைய கார் பாகங்கள் எங்க போச்சு, என்ன ஆச்சு, யார்கிட்ட இப்ப இருக்கு அப்படிங்கிற தகவல் இது வரைக்கும் யாருக்குமே கிடைக்கல. ஆனா ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த காருடைய பாகங்கள் எல்லாமே ஆன்லைன்ல அப்போ கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் சிலர் ஜேம்ஸுடைய கார்ல இருந்து கழட்டி எடுக்கப்பட்ட பாகங்கள் எங்களுடைய கார்ல தான் பொருத்தப்பட்டிருக்கு, ஆனா நாங்க அந்த காரை யூஸ் பண்ணவே மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, ஜேம்ஸுடைய கார் பாகங்கள் எல்லாமே எங்களுடைய கார்ல தான் பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னும், நாங்க அந்த காரை எப்பெல்லாம் வெளியே எடுத்துட்டு போறோமோ அப்போலாம் எங்களுக்கு சின்ன சின்ன ஆக்சிடென்ட் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட இந்த நேரத்துல தான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கேள்விப்பட்ட பல பேரநார்மல் ரிசர்ச்சர்ஸ் ஜேம்ஸ் வச்சிருந்த காரை பத்தி பயங்கரமா ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ண நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கார் முன்னாடியே சபிக்கப்பட்டதா இருந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஜேம்ஸுக்கு இந்த கார்னா ரொம்பவும் பிடிக்கும், அதனால அவர் இறந்ததுக்கு அப்புறமா இந்த காரை விட்டு கொடுக்க முடியாம இந்த மாதிரியான அமானுஷ நிகழ்வுகளை நடத்தலாம் அப்படின்னும் சொல்றாங்க.
ஆனா இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, எந்த இடத்துல ஜேம்ஸுக்கு விபத்து நடந்துச்சோ அந்த இடத்துல இன்னமும் ஜேம்ஸுடைய ஆவி உலாவறதாவும் சொல்றாங்க. இந்த கார் ஏற்கனவே சபிக்கப்பட்டதா? அப்படி அந்த கார் எப்படி உருவானுச்சு? இப்படி சபிக்கப்பட்ட அந்த காரை யார் அந்த மெக்கானிக் கிட்ட கொடுத்தா? அப்படி மெக்கானிக் கிட்ட கொடுக்கப்பட்ட அந்த காரை எதுக்காக அந்த மெக்கானிக் ஜேம்ஸ் கிட்ட கொடுத்தாரு? ஏலத்துல விடப்பட்ட கார் பாகங்களை வாங்கிட்டு போன டாக்டர்ஸ் எதுக்காக இறந்து போனாங்க? இங்க இருந்தா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி வேற ஊருக்கு அனுப்பி வச்ச அந்த கார் பாகங்களை ஏத்தி சென்ற ட்ரக் டிரைவர் எப்படி செத்தாரு? இப்படி இந்த கார் சம்பந்தமா இந்த கார் பாகங்களை எடுத்துட்டு போன எல்லா நபர்களுக்குமே பல விதமான அமானுஷ்ய நிகழ்வுகள் நடந்திருக்கு. இப்படி நடந்த அமானுஷ்ய நிகழ்வுகளுக்கு எதுக்குமே கிட்டத்தட்ட இருபது வருஷமா விடை கிடைக்கவே இல்லை. இது ஒரு நீண்ட மர்மமாவே நீடிச்சுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப இந்த காருடைய உதிரி பாகங்கள் சரியா யார்கிட்ட இருக்கு அப்படிங்கிறது இது வரைக்கும் யாருக்குமே தெரியல. ஒரு வேளை இந்த கார் இப்போ அமெரிக்காவிலேயே இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது பழைய காரை புதுப்பிக்கும் போது அதுல கூட இதை ஃபிக்ஸ் பண்ணி யாருக்காவது சேல் பண்ணியிருந்திருக்கலாம். சரி நண்பர்களே, இன்னைக்கு பார்த்த இந்த ஒரு தகவல் உங்களுக்கு எந்த அளவுக்கு சுவாரஸ்யத்தையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நாளைக்கு நம்ம இதே மாதிரி வேறு ஒரு திகிலான ஒரு கதையை நான் கொண்டுட்டு வரேன். நன்றி, வணக்கம்.